வணக்கம், இது உங்க Tamil Trends. Rohit சர்மாவிற்கு அடுத்த ஷாக். சாம்பியன்ஸ் டிராபியில் கேப்டனாகும் ஹிருத்திக் பாண்டியா. பரபரப்பு தகவல். சாம்பியன்ஸ் டிராபியில் ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக ஹிருத்திக் பாண்டியாவை கேப்டனாக bcci முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக முழு விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் படு மோசமாக விளையாடி வரும் இந்திய அணி இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் பின்தங்கியுள்ளது. இந்த தொடர் முழுவதும் படு மோசமாக பேட்டிங் செய்த ரோகித் சர்மா ஆறு சராசரியுடன் வெறும் முப்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்தார். இதேபோல் கேப்டன்சியிலும் கடுமையாக சொதப்பினார். இதனால் சிட்னியில் நடக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் இருந்து ரோகித் சர்மா நீக்கப்பட்டுள்ளார். ரோஹித் சர்மாவை bcci அதிரடியாக நீக்கியது என ஒரு தரப்பினரும், இல்லை தானே முன்வந்து கடைசி டெஸ்ட் போட்டியில் இருந்து ரோகித் சர்மா ஒதுங்கினார் என மற்றொரு தரப்பினரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரோகித் சர்மா ஆஸ்திரேலியா தொடர் முடிந்தவுடன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்று விடுவார் என தகவல்கள் பரவும் நிலையில் ஓடிஐ கிரிக்கெட்டில் இருந்து அவர் கேப்டன்சியை பறிக்க bcci திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது அடுத்த மாதம் தொடங்கும் சாம்பியன்ஸ் டிராபியில் ரோஹித் சர்மாவை ஓரம் கட்டிவிட்டு இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் ஹிருத்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமிக்க bcci முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் அணி இக்கட்டான நிலையில் இருந்த நேரத்தில் ரோஹித் சர்மா நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் கடும் அழுத்தத்தில் விழுந்தார். ஃபீல்டிங் செட் செய்வதிலும் பவுலர்களுக்கு ஓவர் ரொட்டேட் செய்வதிலும் தடுமாறினார். சாம்பியன்ஸ் டிராபியிலும் இதே நிலை தொடர்ந்தால் இந்த அணி கோப்பையை மறந்துவிட வேண்டியதுதான் என bcci நினைக்கிறது. டெஸ்ட் கிரிக்கெட், ஓடிஐ கிரிக்கெட் வேறு வேறு ஃபார்மட் என்றாலும் கேப்டன்சி செய்யும் விதம் ஒன்றுதான் என bcci கருதுகிறது. இதனால் கேப்டன்சியில் பலவீனமாக உள்ள ரோஹித் சர்மாவை கழட்டிவிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் ஹிருத்திக்கை இந்தியா டி டுவெண்டி அணியையும் ஐபிஎல்லில் குஜராத் அணியையும் நெருக்கடியான நேரத்தில் மிகவும் கூலாக சிறப்பாக வழிநடத்தியுள்ளார். கேப்டன்சி அனுபவம் நன்றாக இருப்பதால் ஐம்பது ஓவர் போட்டிகளுக்கு அணியை வழிநடத்த ஹிருத்திக் சரியான தேர்வாக இருப்பார் என bcci நினைப்பதாகவும் தகவல்கள் உலா வருகின்றன. சில போட்டிகளில் இந்திய அணியை வழிநடத்திய சுப்மன் கில்லுக்கு கேப்டன்சியில் போதிய அனுபவம் இல்லை. இப்பொழுது டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணியை வழிநடத்தும் சூரியகுமார் யாதவ் ஓடிஐ ஃபார்மேட்டில் ரன்கள் அடிக்க திணறுவதால் இவர்களின் அடுத்த இடத்தில் பிபிசியின் கண்ணில் படுவது ஹிருத்திக் தான். இந்த தகவல் உறுதியாகி சாம்பியன்ஸ் டிராபியில் ஹிருத்திக் கேப்டனாக செயல்பட்டால் அந்த தொடர் முடிந்தவுடன் ரோஹித் சர்மா ஓடிஐ கிரிக்கெட்டில் இருந்தும் விடைபெறுவார் என தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற போவதில்லை, கடைசி டெஸ்ட் போட்டியிலிருந்துதான் நான் விலகி உள்ளேன் என ரோகித் சர்மா இன்று விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.